வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் karbam அடையறதுக்கு நம்ம செய்யக்கூடிய விரத முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இந்த வருடம், அதாவது 2025 மகா கந்த சஷ்டி விரதம் நாளையிலிருந்து தொடங்க போகுது. எல்லாராலையுமே விரதம் இருந்து இந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியாது இல்லையா? அதனால் விரதம் இல்லாமல் நம்ம எப்படி இந்த விரதம் இருந்து முருகருடைய பலன் அருளோடு நம்ம சீக்கிரமாகவே குழந்தை பேர் அடைய முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இந்த மாதிரி விரத முறைகளை பற்றியும் தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். வருடம் வருடம் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதமானது நிறைய விஷயங்களுக்கு நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக வந்து இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பழமொழியோடு இந்த கந்த சஷ்டி விரதத்தை இணைக்கக்கூடியது என்னென்னா, சஷ்டியில இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிறது தான். சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேர் அமையும் அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம். மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதம் இருந்தே நம்மளுடைய தோழிகள் எவ்வளவோ பேர் கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதம் இது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருகன் எல்லா முருகன் கோவில்லையுமே ரொம்பவே சிறப்பாக விழாக்கள் வந்து நடைபெறும். நிறைய தோழிகள் வந்து சொல்லியிருப்பாங்க. கமெண்ட்டில் கூட நான் ஒரு சில தோழிகளுடைய கமெண்ட் வந்து பார்த்துருக்கேன். அக்கா, நானும் வருடம் வருடம் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதம் வந்து இருக்கேன்க்கா, எனக்கு வந்து karbam தரிக்கலை, 2 வருஷமாக விரதம் இருக்கேன், 3 வருஷமாக விரதம் இருக்கேன், இன்னுமே பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு முழு மனதோடு நம்பிக்கையாக நீங்கள் வந்து முருகனை மன்றாடி வேண்டிக்கோங்க. அதாவது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலம் வரும் வரை கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு தான் வந்து எல்லா மதமுமே வந்து அதுதான் சொல்லுது. நினச்ச உடனே எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தவிர ஒரு சில விஷயம் தள்ளி போகுதுன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நீங்கள் பொறுமையோடு இறைவனை நம்பி நீங்கள் வந்து மன்றாடி உங்களுடைய ப்ரேயரை வந்து வச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அதற்குண்டான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து என்னுடைய தோழிகளுக்கு அதை தான் நான் சொல்கிறேன். உங்களுடைய குழந்தைக்காக நீங்கள் தான் காத்திருக்கணும். உங்களை தவிர யார் உங்கள் குழந்தைக்காக காத்திருக்க போகிறாங்கிறத மனதுக்குள்ளே ஒரு முறை நினச்சி பாருங்கள். உங்களுடைய பக்தி எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கோ, உங்களுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கோ, அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படும். இந்த விரதம் இருக்கிறதுல பக்தியிலேயே வந்து விரதம் இருக்கிறதுல சிலருக்கு வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இல்லை. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா 12 வயதிற்குள்ளே இருக்க குழந்தைகள், வயதானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, மருந்துகள் எடுக்கக்கூடியவங்க, கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் வந்து நிச்சயமாக விரதம் இருக்கக்கூடாது. அப்படியே மீறி அவங்க விரதம் இருந்தாலும் அது வந்து கடவுளுக்கு ஏறுவை கிடையாது.
இந்த மாதிரி நீங்கள் இப்போ மெடிசன்ஸ் எடுத்துகிட்ருக்கீங்க, இல்லை உங்களால் வந்து சாப்பிடாம இருந்தால் கொஞ்சம் மயக்கம் வரும், கை காலெல்லாம் நடுங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் விரதமாக இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த sashti viratham இருக்கக்கூடியவங்களே வந்து 6 வகையாக பிரித்து வந்து இருப்பாங்க. என்னால் வந்து முழுமையாக எதுவுமே சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரொம்பவே சொற்பமான நபர்கள் தான். ஏன்னா தண்ணி கூட குடிக்காமல் அந்த 6 நாளுமே முருகனை நினச்சி விரதம் இருக்கணும். ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம் அது. அது இந்த காலத்தில் வந்து சாத்தியம் இல்லை. அதனால் தண்ணி மட்டும் குடித்து விரதம் இருப்பேன், 6 நாட்கள் எதுவுமே சாப்பிடாம தண்ணி மட்டும் குடித்து விரதம் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் உண்டு. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீராகாரங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை வந்து இருப்பாங்க. அதாவது பழச்சாறு, பால் இந்த மாதிரி மட்டும் எடுத்துக்கிட்டு 6 நாளுமே விரதங்கள் இருப்பாங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை ஏதாச்சும் ஒரு திட உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, மருந்துகள் எடுக்கக்கூடியவங்க பழங்களை கூட சேர்த்துக்கலாம். காலையில் ஒரு ஆப்பிள், மதியம் ஒரு வாழைப்பழம், அதே போல் நைட்டுக்கு ஒரு வாழைப்பழம், அதற்கு கூட ஒரு டம்ளர் பால். ஆனால் இந்த பாலும் பழமும் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சிலருக்கு இது அசிடிட்டியை ஏற்படுத்தும். அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்ததுன்னா பாலும் பழமும் சேர்ந்து எடுத்துக்காதீங்க. பால் அவாய்ட் பண்ணிவிட்டு பழம் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லை பழச்சாறு எடுத்துக்கோங்க. இது எதுவுமே என்னால் ஃபாலோ பண்ண முடியாது, வேறு ஏதாச்சும் ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொழுது உண்ணா நோன்பு வந்து நீங்கள் இருந்துக்கலாம். அதாவது மதிய ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிறது. அந்த எடுத்துக்கிற உணவும் வந்து அரிசி உணவாக எடுத்துக்காம டிஃபன் மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது சிற்றுண்டி மாதிரி எடுத்துக்கணும். இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து மதிய ஒரு வேளை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லைங்க, ஒரு வேளை சாப்பிட்டாலும் எனக்கு சாப்பாடு தான் சாப்பிடணும், சாப்பாடு சாப்பிடலன்னா கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி ஆகிடும், வயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் நிச்சயமாக நீங்கள் ஒரு கப்பு சாதத்தை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எக்காரணத்திற்கொண்டும் காரம் சேர்த்த உணவு இந்த sashti viratham இருக்கிறவங்க எடுத்துக்கக்கூடாது. தயிர் சாதம் இந்த மாதிரி ரொம்பவே மைல்டாக இருக்கக்கூடிய சாத வகைகளை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களால் வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அதாவது உங்களுக்கு பசி ஆறுற அளவுக்கு எடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப வயிறு முட்டை சாப்பிட்டுக்கிட்டே இந்த விரதத்தை வந்து இருக்கக்கூடாது. இல்லைம்மா இது எல்லாமே எனக்கு கஷ்டம்தான், ஏன்னா நான் வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கேன், ஃபேமிலியை ஃபுல்லாகவே நான் தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன், நான் போகணும் வரணும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய சகோதரி சகோதரர்களுக்கு நீங்கள் விரதமே இருக்க வேண்டாம். நீங்கள் எப்போவுமே என்னென்ன உணவு எடுத்துப்பீங்களோ அதே போல் அந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. அசைவ உணவுகளை தவிர்த்து இந்த 6 நாளுமே உணவு எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய 2 விஷயம், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்க முடிஞ்சால் எழுந்துறீங்க. அப்படி இல்லாட்டி ஒரு 6 மணிக்காவது எழுந்து மனதார முருகனை நினச்சி உங்களுடைய பூஜை அறையில் முருகருக்கு முன்னாடி 6 நெய் தீபங்கள் ஏற்றி கந்த சஷ்டி கவசமோ அல்லது கந்த குரு கவசமோ கந்தர் அனுபூதியோ உங்களுக்கு எது பாராயணம் பண்ண வருமோ, எது உங்களுக்கு பாராயணம் பண்ண பிடிக்குமோ அதை நீங்கள் பாராயணம் பண்ணணும். காலையில் பண்ணது மாதிரியே மாலை நேரத்துலையும் பண்ணணும். இல்லை ஒர்க்கிங் உமனாக இருக்கேன், ஈவினிங்லாம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 2 முறையாவது நீங்கள் கந்த Sashti kavasam வந்து படிக்கணும். இல்லை ஈவினிங் வந்து எனக்கு பூஜை பண்ணுறது வந்து சரி வராது அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை கந்த Sashti kavasam படிக்கணும். இதை வந்து நீங்கள் கேட்கவும் செய்யலாம். நீங்கள் ட்ராவலிங்கில் இருக்கீங்க அப்படின்னும் பொழுதோ அல்லது ஆஃபீஸில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னும் பொழுதோ கந்த சஷ்டி கவசத்தை கேட்க முயற்சி பண்ணுங்க. இது இப்போ லாஸ்ட்டாக சொல்லியிருக்க முறை வந்து எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம்தான். இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் அசைவ உணவுகளை எடுத்துக்காம ஒரு நாளைக்கு 3 முறையாவது கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறதோ அல்லது கேட்கிறதோ ரொம்ப சிறந்த நல்ல பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். எந்த அளவுக்கு நம்ம விரதம் இருக்கோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு ஆழமான பக்தி நம்பிக்கையோடு நம்ம இந்த விரதத்தை இருக்கோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் கேட்டு அல்லது பாராயணம் பண்ணிங்கனாலே இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முழு பலனையும் உங்களால் வந்து அடைய முடியும். ஆனால் மனதார வேண்டிக்கோங்க, ரொம்ப அழுத்தமாக வேண்டிக்கோங்க. முருகா நீ தான் எனக்கு தரணும், குழந்தை பாக்கியம் நீ தான் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தமாக மன்றாடி கண்ணீர் மல்க வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அடுத்த கந்த சஷ்டி வர்றதுக்குள்ள உங்களுக்கு குழந்தை பேறு அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இந்த கடைசியாக சொன்ன விரத முறை நல்ல பலன் கொடுக்கும். இது என்னுடைய சொந்த அனுபவம். இந்த விரதத்தை எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து கோவிலில் ஒரு பெரியவர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து கோவில் அர்ச்சகராக இருந்தவர். அவர்கிட்ட நான் கேட்டிருந்தேன், எனக்கு உடம்பு முடியாமல் போயிடும், நான் வந்து இப்போ தான் சர்ஜரி பண்ணியிருக்கேன், என்னால் விரதம்லாம் இருக்க முடியாது, எப்படி இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம் அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்ன விஷயங்கள் தான் இது. ஆனால் இந்த விரதம் இருந்து நான் கேட்ட விஷயம் கண்டிப்பாக எனக்கு வந்து கை கூடிடுச்சு, உங்களுக்கும் வந்து கை கூடும். எந்த அளவுக்கு நம்ம சாப்பிடாம இருக்கோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு நம்ம ஆழமான பக்தி செலுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். கணவன் மனைவி உறவு இல்லாமல், பகல் தூக்கம் இல்லாமல், அசைவ உணவு சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னாலே இதோடைய பலனை நம்மளால் அடைய முடியும். புது பெட்ஷீட் பாய் வாங்கிக்க முடியும்னா வாங்கிக்கலாம். இல்லைன்னா ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணுற பெட்டையே நல்லா க்ளீன் பண்ணி இந்த விரதத்துக்கு நீங்கள் படுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. வீடு எப்போவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றவர்களை பற்றி புறம் பேசாமல் இருக்கிறது ரொம்பவே அவசியம் இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்களில். இதை ஃபாலோ பண்ணாலே போதும், 100% விரதம் நமக்கு பலன் கொடுக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே மழலைச்செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.